கன்னியாகுமரி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். குமரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் அவர் தோவாளை வட்டாரத்திற்கு உட்பட்ட வீரப்புலி பகுதியில் வாக்கு சேகரித்தார். அப்போது அப்பகுதி மக்கள் விஜய் வசந்திற்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து மக்கள் மத்தியில் பேசிய விஜய் வசந்த், மத்திய பாஜக அரசு அகற்றப்பட வேண்டும் என்று கூறினார். தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியை நாற்பது தொகுதிகளிலும் ஜெயிக்க வைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர், மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
மத்தியில் ஆளும் பாஜக அரசு எப்படிப்பட்ட மக்கள் விரோத ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும். இதை அகற்றிய வேண்டும். மக்கள் ஆட்சியான காங்கிரஸ் ஆட்சியை கொண்டு வர வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னது போல் நாற்பதுக்கு நாற்பதும் நமதே என்ற மாதிரி நாற்பது தொகுதியிலும் வெற்றியை கொண்டு டெல்லியில் நாம் காங்கிரஸ் ஆட்சி அமைக்க உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று உங்கள் எல்லாரிடமும் வாக்கு கேட்டு வந்திருக்கேன். மறந்துடாதீர்கள், மறந்தும் இருந்துடாதீர்கள். கை சின்னத்திற்கு வாக்களிங்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை கை சின்னது வாக்களிங்கள் என்று கேட்டுக்கிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.